ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, நம்ம எப்பயுமே ஆடாமல் அசையாமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அதை பற்றி தான் பாபா இன்றைக்கி சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளை, இப்போ நீங்கள் வந்து சதோ பிரதானமாகி வீட்டுக்கு போகணும். அதனால் ஆத்மான்னு உணர்ந்து அப்பாவை இடைவிடாமல் நல்லா நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுவும் அப்பாவை நினைவு பண்ணுறதுக்காக உட்காரும் போது கண்டிப்பாக நினைவு மட்டும்தான் பண்ணணும். அதற்கான பயிற்சியை நம்ம வந்து செய்யும் போது தான் முன்னேறி நம்ம போயிட்டே இருப்போம். அதுக்காக நம்ம சிந்தனை செய்யணும். நம்ம அப்பாவை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். வேறு சிந்தனைகள் ஏன் வருது என்னன்னு நம்ம வந்து அதுக்காக யோசிக்கணும். அதுக்காக நம்மளோட முன்னேற்றத்துக்கு நம்ம தான் வந்து யோசிக்க முடியும். பாபா கேட்குறாங்க, நாளுக்கு நாள் நீங்கள் முன்னேறிட்டு இருக்கீங்க அப்படின்னு இல்லை பின்னால் போயிட்டுருக்கீங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம், அதோட அடையாளம் என்ன? பாபா சொல்கிறாங்க, நீங்கள் படிப்பில் முன்னேறிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது எப்படின்னா, நீங்கள் லேசாக இருப்பீங்க, உள்ளே வந்து அப்படியே அமைதியாக இருக்கும். இந்த சீச்சி சரீரம் இதை விடணும், இப்போ நம்ம வீட்டுக்கு போகணும் அப்படின்றத மட்டும்தான் கவனம் உங்களுக்கு இருக்கும், புத்தியில் இருக்கும். அப்புறம் தெய்வீக குணங்களை அவங்க வந்து தாரணை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, கடைப்பிடிச்சிக்கிட்டே போவாங்க. இப்போது ஒருவேளை பின்னால் போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வந்து அவங்களோட நடத்தையில் வந்து அசுர குணங்கள் வெளிப்படும். போகும்போதும் வரும்போதும் அவங்களுக்கு அப்பாவோட நினைவு இயல்பாக வராது. இப்போ நம்ம அப்பாவை நினைவு பண்ணணும், எங்கே போனாலும் எது பண்ணாலும் அப்பாவை நினைவு பண்ணணும்னு அவங்களுக்கு அவங்களால பண்ண முடியாது. அவங்க மலர்களாக ஆகி சுகமும் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியாது. அப்புறம் பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே இப்படியே போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு போக போக இனிமேல் வந்து காட்சிகள் தெரிய ஆரம்பிச்சிரும். அப்புறம் மிகவும் தண்டனை அடைஞ்சு தான் வீட்டுக்கு போவீங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. ஓம் சாந்தி. பாபா சொல்கிறாங்க, நம்ம வந்து சதோ பிரதானமாக வந்தோம் இங்கே, அதை வந்து நல்லா நினைவில் நம்ம வச்சுக்கணும். நம்ம வந்தது சதோ பிரதானமாக தான் வந்தோம். அதனால் அப்பாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் இப்போது அமர்ந்திருக்கீங்க, உட்காந்துருக்கீங்க, நீங்கள் எந்த உணர்வில் இருக்கீங்க ஃபஸ்ட்டு அதை செக் பண்ணுங்கள். ஆத்ம உணர்வில் இருந்து இதை கேட்குறீங்களா? சிலர் வந்து ஆத்ம உணர்வுலேயே இருக்கிறாங்க, சிலர் வந்து கொஞ்ச நேரம் ஆத்ம உணர்வில் இருக்காங்க, அதுக்கப்புறம் தேக உணர்வில் இருக்கிறாங்க. சில பேர் மொத்தமாகவே தேக உணர்வில் தான் இருக்கிறாங்க. அதாவது தன்னை ஆத்மான்னு உணர்றதே கிடையாது. அதாவது ஆத்ம உணர்வுனா நம்ம இந்த பிரெயினுக்கு நடுவில் ஒரு நட்சத்திரமாக நம்ம அங்கே தான் இருக்கிறோம், அங்கேருந்து தான் இந்த கண்ணால் பார்க்குறோன்னு உணரணும் ஃபஸ்ட்டு. அந்த உணர்வுலேயே நாள் ஃபுல்லாக எவ்வளோ நேரம் நம்ம இருக்கிறோன்னு செக் பண்ணணும். ஏன்னா அப்பா சொல்கிறாங்க, நான் ஆத்மாவை கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன், ஆத்மாவை தான் சதோ பிரதானமாக ஆக்க முடியும், உடலை கிடையாது. அதனால் அந்த உணர்வில் நம்ம எவ்வளோ நேரம் இருக்கிறோம், அட்லீஸ்ட் முரளி கேட்டுட்டு இருக்கும் போதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆத்ம உணர்வில் இருங்க. அதுக்கப்புறமேட்டு மீதி டைம்லேயும் ஆத்ம உணர்வில் இருக்கிறதுக்கான அந்த பயிற்சி வந்து பண்ணுங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. ஏன்னா இந்த சரீரத்தை நம்ம வந்து கூடவேலாம் கூட்டிகிட்டு போக முடியாது. ஆத்மா நம்ம மட்டும்தான் வீட்டுக்கு போவோம், இந்த சரீரத்தை விட்டுட்டு தான் போவோம். அதனால் நீங்கள் போகும்போது மகிழ்ச்சியாக போகணும். இந்த சரீரத்தை விட்டு போக போகிறோன்னு மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த உலகத்தில் எல்லாருமே பயப்படுறாங்க, மரண பயம்னே அதுக்கு பேர். மரணத்தை பார்த்து அப்படி பயப்படுறாங்க. அப்போது நீங்கள் வந்து அதுக்கு பயப்படவே கூடாது. மரணத்தை பார்த்து பயப்படாதவங்க தான் சிவபாபாவோட குழந்தைகள். அதாவது சரீரமே கிடையாது, நம்ம வந்து சரீரம் கிடையாது, நமக்கு ஒன்றுமே ஆகாது, ஆத்மாவுக்கு எதுவுமே ஆகாது, அதை நம்ம தான் வந்து புரிஞ்சிருக்கிறோம் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. எவ்வளோக்கு எவ்வளவு அப்பாவை நினைவு பண்ணிக்கிட்டே இருக்கிறோமோ அவ்வளோக்கு அளவு நம்ம வந்து சுத்தமாக ஆகுவோம். இந்த முழு உலகத்துலேயும் இந்த மாதிரி ஒரு ஞானத்தை வந்து யாருமே சொல்ல முடியாது. சன்னியாசிகளும் வந்து அவங்க தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க சாமி யார் யாருன்னு தேடிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த மனித சிருஷ்டியோட விதை வடிவமாக இருக்கக்கூடிய சிவ பாபாவை பற்றி தெரியாது. அவங்களுக்கு வீட்டை பற்றி தெரியும், நம்மளோட வீடு இருக்குது அப்படின்னு தெரியும், பரந்தாமத்தில் இருக்குது, அந்த வீடு தான் அதுன்னு தெரியும். அதை தான் அவங்க இறைவன் நினச்சிக்கிறாங்க, அந்த வீட்டையே இறைவன் நினச்சிக்கிறாங்க. ஆனால் வீடு வந்து இறைவன் கிடையாது. அதனால் அப்பா வந்து சொல்கிறாங்க, குழந்தைங்களே இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறதுக்காக, குழந்தைங்கள் உங்களை சந்திக்கிறதுக்காக எனக்கு ஒரு சரீரம் தேவைப்படுது. நான் என்ன குதிரையில் இல்லை மாடில் போய் சொல்ல முடியுமா? இதெல்லாம் வந்து பேச முடியுமா? முடியாது. எனக்கு ஆகாய தத்துவங்கள்லேருந்து அங்கேருந்து உங்களுக்கு ஏதாவது சொல்ல முடியுமா? குழந்தைங்களே ஆத்ம உணர்வுக்கு வாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கேட்குமா?
அதனால் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க நீங்கள், சரீரம் அப்பாவுக்கும் தேவைப்படுது. அதனால தான் இந்த வயோதிக இந்த தாத்தாவோட சரீரத்தில் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அவரும் வந்து சாதாரண ஒரு ஆத்மா கிடையாது. அவர் தான் வந்து லக்ஷ்மி நாராயணனா முதல் இளவரசனா இளவர் இளவரசனாக வாழ்ந்தவர். அவரோட சரீரத்தில் தான் வந்துட்டுருக்கேன், வந்து பேசிகிட்ருக்கேன் உங்ககிட்ட. கலியுகம் இன்னும் நா நாற்பதாயிரம் வருஷம் இருக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. இப்படி அறியாமையில் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் அப்படி தான் நினச்சோம், இன்னும் ரொம்ப நாள் உலகம் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்கும் போல இருக்குது, இந்த துக்கத்திலே வாழ்ந்துட்டுருப்போம் போல இருக்குது, எதுக்கு எடுத்தாலும் பயம், எதுக்கு எடுத்தாலும் துக்கம் அப்படின்னு இந்த உலகத்தில் இருக்கவங்க நினச்சிட்டு பயந்துகிட்டே இருக்கிறாங்க. நம்மளும் அப்படியே தான் நினச்சோம். ஆனால் இப்போ எல்லாத்தையும் விட்டு போக போகிறோம் இப்போது அப்படின்னாலே ஒரு குஷி வருது. இது எல்லாத்தையும், ஏன்னா இந்த உலகம் வந்து இப்போ பழசு, பழசுனாலே துக்கம் தானே கொடுக்கும். அப்போது நமக்கு புது வீட்டுக்கு போக போகிறோன்னா ஒரு குஷியாக தானே இருக்கும். அதனால் அந்த விஷயத்த நம்ம மட்டும்தான் இப்போ புரிஞ்சுக்கிட்டோம். அதை நம்ம வந்து அதை கவனமாக நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து எப்பயுமே சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். உள்ளுக்குள்ளே நம்மளுக்கு அந்த ஞானம் வந்து இருந்துக்கிட்டே இருந்தால் தான் ஏதாவது சூழ்நிலைகள் யாராவது ஏதாவது சொன்னாலும் என்ன பண்ணாலும் நம்மளுக்கு அதை வந்து பெருசாக யோசிக்க மாட்டோம். நம்ம வந்து உள்ளுக்குள்ளே நம்ம இப்போது வீட்டுக்கு போகணும், தூய்மையாகி போகணும், நம்ம வந்து எந்த ஒரு தவறான விஷயங்களும் பண்ணக்கூடாது அப்படின்னு கவனமாக இருப்போம். அதுக்கு பாபா சொல்கிறாங்க, இந்த ஞானத்தை வந்து நீங்கள் அடிக்கடி சிந்தனை பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த பிரெயினில் வந்து அது ஸ்டோர் ஆகும். இந்த பிரெயினில் அதிகமாக ஸ்டோர் ஆனால் தான் நமக்கு ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன போடுறோமோ அதுதானே வெளில வரும். நம்ம உள்ளுக்குள்ளே முரளியை தவிர வேறு எந்த ஒரு தேவையில்லாத விஷயங்களை போடவே கூடாது. பாபா சொல்கிறாங்க, இப்போது ஒரு தொழில் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து அதிலே மூழ்கி இருக்காங்க. படிக்கிறாங்கன்னா அவங்களும் அதிலே மூழ்கி இருக்காங்க. அந்த மாதிரி நீங்களும் பாபாவோட மூழ்கி இருங்க. அது எப்படி பாபாவோட மூழ்கி இருக்குதுன்னா, அவர் சொன்ன இந்த ஞானத்தை வந்து சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வந்து இது நான் இந்த சரீரம் நான் கிடையாது, யாரை பார்த்தாலும் நம்ம ஆத்மானு பார்க்கணும், இந்த ட்ராமாவை பற்றி சிந்தனை பண்ணணும், நம்ம வந்து முழுமையாக தூய்மையாகணும், இப்போது அதில் மட்டும் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம வந்து நம்ம மேலே கவனம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
அந்த மாதிரி நமக்குள்ளே பேசிக்கிட்டே இருக்கணும். பேச பேச தான் அது வந்து நம்ம தனியாக இருக்கும் போது இல்லை நம்ம ஏதாவது காரியங்கள் பண்ணும் போது அது உள்ளே வந்து நம்ம பேசணும், நம்மக்கிட்டேயே மனசுக்கிட்ட வந்து பேசணும். இந்த மாதிரி நம்ம வந்து தூய்மையாகணும் மனசே, இப்போ வந்து நம்ம இந்த அலைப்பாய்வதிலிருந்து நம்ம இருக்க ஸ்ட்ராங்காக இருக்கணும், எங்கேயும் அலைப்பாயக்கூடாது, தேவையில்லாமல் வேறு விஷயங்களை பற்றி யோசிக்கக்கூடாது அப்படின்னு அந்த மனசுக்கிட்ட வந்து நம்ம வந்து பேசி நம்ம வந்து பாபாவை நினைவு பண்ண வைக்கணும். பாபா கிட்ட நம்ம மனசை வந்து ஈடுபடுத்த வைக்கணும். இப்போ இந்த படிக்கிறவங்க கூட வந்து பார்த்தா, இந்த ஸ்கூலில் படிக்கிறாங்கன்னா, காலேஜ் படிக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து எக்ஸாமுக்கு படிக்கிறாங்கன்னா எப்போ பாரு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் வந்து அவங்க எக்ஸாம் எழுதும் போது ஞாபகத்துக்கு வரும் அப்படின்றதுக்காக நல்லா படிக்கிற பசங்க வந்து புக்கை எடுத்து வச்சு படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு நிறைய படிக்க வேண்டியது நிறைய இருக்குது, நம்ம இதை வந்து நல்லா படிக்கிறவங்க ஏன் என்ன தான் அவங்க படித்தே முடிச்சிருப்பாங்க, ஆனாலும் அவங்க வந்து திரும்ப திரும்ப படித்து படித்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறமேட்டு படி அதை கண்ணை மூடிக்கிட்டு அதை பற்றி படித்து பார்ப்பாங்க, அதை அதை பற்றி முள்ளே வந்து ரிவைஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் நம்மளும் வந்து முரளியில் நல்ல நல்ல கருத்துக்களை எழுதி வச்சுக்கணும். எழுதி வச்சுட்டு நம்ம வந்து அதை ரிவைஸ் பண்ணணும். பா பார்த்து படிக்கணும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்க்காம நம்ம வந்து நம்ம வந்து படிக்கணும். அதாவது படிக்கணும்னா அதை மனசில் வந்து சொல்லி பார்க்கணும், பாபா இந்த விஷயங்களை சொல்லியிருக்காரு அப்படின்னு அதை பற்றி பார்க்காம சொல்லணும். இன்றைக்கி ஒரு முரளி பாயிண்ட்டு, ஒரு நல்ல நல்ல பாயிண்ட்டு சொல்லியிருக்காருன்னா அதை நல்லா நம்மளுக்கு பிடிச்ச பாயிண்ட்டை எழுதி வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமேட்டு அதை ரிவைஸ் பண்ணணும். நம்ம வந்து பார்த்து நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்காம நம்ம படிக்கணும். அதுக்கப்புறமேட்டு வேறு ஏதாவது ஒரு காரியங்கள் பண்ணிகிட்டு இருக்கும் போது, இப்போ ஏதாவது ஸ்தூலமாக ஏதாவது பண்ணிகிட்ருக்கோம், ஏதாவது வேலை பண்ணிகிட்ருக்கோம், வீடை வந்து க்ளீன் பண்ணுறோம், இல்லை எங்கேயோ போயிட்டுருக்கோம் வெளியில் அப்படின்னா அந்த பாயிண்ட்டை வந்து நம்ம எடுத்து யோசிக்கணும். அந்த பாயிண்ட்டை வந்து ஆசை போடணும். அப்போ தான் வந்து அதை பிரெயினில் வந்து நல்லபடியாக ஸ்டோர் ஆகும். அது அப்புறம் ஆழ் மனசுலேயும் ஸ்டோர் ஆகும். தூங்குறதுக்கு முன்னாடியும் நம்ம ஒரு தடவை வந்து அதை ரிவைஸ் பண்ணணும், பார்க்காம பண்ணணும். அதுதான் மெயின். அந்த மாதிரி பார்க்காம நம்ம ரிவைஸ் பண்ணும் போது தான் அது ஆழமாக வந்து பதியும். ஆழமாக பதிஞ்சிருச்சுன்னா நம்மளுக்கு இப்போ ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து உள்ளே நம்மளுக்கு ஓடும், நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும் எக்ஸாமில். ஏன்னா இப்போது நமக்கு வந்து டெஸ்ட் நிறையா நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த டெஸ்ட்டு டைமில் நம்ம இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு நினைவு ப நம்மளுக்கு வரும்.
அதனால் இந்த முழு உலகத்துலேயுமே மிக உயர்ந்த படிப்பு வந்து சிவபாபா இறைவன் நமக்கு சொல்லி கொடுக்கக்கூடிய இந்த படிப்பு தான். அதனால் இந்த படிப்பை ரொம்ப ஆழமாக வந்து படிங்க. அப்போ தான் வந்து ஆடாமல் அசையாமல் இருக்க முடியும். டபுள் கிரீடமும் நமக்கு கிடைக்கும். தேவதைகளுக்கு வந்து டபுள் கிரீடம் இருக்குது. அந்த மாதிரி கிரீடம் வந்து உலகத்தில் என்ன தான் படித்தாலும் அந்த மாதிரி கிரீடம்லாம் யாருக்குமே கிடைக்காது. முழு உலகத்துக்கும் அதிபதியாக நம்மளை மாற்றுறதுக்காக வந்திருக்காரு. அதுக்கு வந்து நம்ம இதில் வந்து ரொம்ப கவனம் கொடுத்து படிக்கணும். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இந்த பிரம்மச்சரிய விரதம் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அந்த மாதிரி தான் சன்னியாசிகளும் பிரம்மச்சரிய விரதம்லாம் கடைப்பிடிக்கிறாங்க, அவங்களும் தூய்மையாயிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் பாபா சொல்கிறாங்க, பிரம்மச்சரிய விரதம் கடைப்பிடிக்கிறதுனால மட்டும் நீங்கள் முழுமையான தூய்மை ஆகிறது கிடையாது. ஆத்மாவை அப்பாவோட நினைவில் இருந்து தூய்மை ஆக்கணும். பிரம்மச்சரிய விரதம்ன்றது ஒரு பேசிக் தான். ஆனால் வந்து அது வந்து ஒரு அடிப்படை தேவை. ஆனால் அது எதற்காகனா அப்பாவை நல்லா நினைவு பண்ணுறதுக்காக, இந்த ஞானங்கள் எல்லாம் நல்லபடியாக ஸ்டோர்டாக இருக்கிறதுக்காக, எப்பயுமே இருக்கிறதுக்காக. அதனால் ஆத்ம அபிமானியாக நம்ம ஆகிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஆத்மா அபி அபிமானியாக ஆகவே இருக்கவே முடியும். நிறைய பேர் ஆத்மா அபிமானியாக இல்லைன்னா அந்த பேஸ்மெண்ட் சரியில்லைன்னா அது ஆக முடியாது. அதனால் பாபா சொல்கிறாங்க, என்ன தான் பெரிய பெரிய பணக்காரர்களாக இருக்கட்டும், பெரிய பெரிய பதவியில் இருக்கட்டும், எல்லாருமே விகாரத்தால் தான் பிறக்கிறாங்க. அவங்களுக்கும் என்ன தான் பெரிய மாளிகையிலே இருந்தாலும் கொசுவும் அவங்களுக்கு கடி போய் கடிக்கும். அது கூட ஒரு துக்கம் தானே, கொசு கடிச்சிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது பொல்யூஷன் அது இதுன்னு ஏதாவது வந்து தாக்கும், நெகட்டிவான ஏதாவது நியூஸு. இந்த உலகத்தில் என்ன நல்ல விஷயம் கேள்விப்பட முடியும்? எல்லாமே நெகட்டிவாக தான் இருக்குது. அதெல்லாம் கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு அவங்க துக்கத்தை தான் அடைஞ்சிட்ருக்காங்க. அதனால் யாருமே இங்கே வந்து சந்தோஷமாலாம் கிடையாது. ஏதோ சொல்லிக்கலாம் பணம் இருக்குது அது இருக்குன்னு. ஆனால் வந்து உண்மையான நிம்மதி இந்த கலியுக இறுதியில் கிடைக்காது. ஆனால் நம்ம வந்து நல்லதை மட்டும் கேட்குறோம். ஏன்னா சிவ பாபா நமக்கு நல்லதை மட்டும்தான் சொல்லி கொடுத்துட்ருப்பார். அவர் சொல்கிற இந்த விஷயத்தை கேட்டு என்ன மாதிரி இது வந்தாலும் நம்ம வந்து அதை ஈஸியாக எதிர்கொள்ள முடியும். இந்த பெரிய பெரிய இந்த வெளிநாட்டிலேருந்து வந்தாங்க இல்லையா, பிரிட்டிஷ்காரங்க, முஸ்லீம்காரங்க, இவங்கெல்லாம் வந்து எதற்காக வந்தாங்க? அவங்கெல்லாம் எதிரியாக இருந்தாங்க. எதற்கு வந்தாங்கன்னா பணம் இருந்ததுனால தான் வந்தாங்க, பணத்துக்காக தான் வந்தாங்க.
நிறைய பணம் இங்கே இருக்குது, கொள்ளை அடிக்கலாம் அப்படின்ட்டு பதினேழு முறை கஜினி முகமது வந்தார், கொள்ளடிச்சார், இன்னமும் நிறைய இருக்குது அப்படின்னு அவங்க அரசாங்கம் பண்ணணும் அதை பண்ணணும்னு அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க. எல்லாம் பண்ணி எவ்வளோ கொள்ளடிக்க முடியுமோ அவ்வளோ கொள்ளடிச்சாங்க. அதெல்லாம் வந்து யாருக்கும் தெரியாது. ஆனால் பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் எல்லா சொத்தையும் இழந்துட்டீங்க, இப்போது நீங்கள் திரும்பவும் அப்பா கிட்ட இருந்து ஆஸ்தி எடுத்துக்கோங்க. எல்லையற்ற தந்தைக்கிட்ட நம்ம வந்துட்டோம். முழு உலகத்துக்குமே ஆஸ்தி கொடுக்குற அளவுக்கு சிவபாபாட்ட வந்து நிறைய சக்திகள் இருக்குது. அவர்கிட்ட வந்ததுக்கப்புறம் நம்ம நம்மளுக்கு இந்த இதை பற்றிலாம் கவலையே கிடையாது. திரும்பவும் நமக்கு கிடச்சிட்ருக்கு. திரும்பவும் துவாபரயுகத்தில் வரும்போது, கலியுகத்தில் வரும்போது அவங்க நம்மக்கிட்டேருந்து கொள்ளடிச்சிட்டு தான் போவாங்க. அது கலியுகத்தில் தான் நடக்கும். கலியுகத்தில் வந்து அவங்க கொள்ளடிச்சிட்டு போவாங்க. அதுக்கப்புறமேட்டு திரும்பவும் சங்கமயுகத்தில் வந்து அப்பா கொடுப்பாரு. அதனால் இதை பற்றிலாம் நம்ம கவலைப்பட தேவையில்லை இப்போது இப்போது அதனால் ஈஸ்வரிய குடும்பம் என்பது யாரோட நினைவுலையும் இது இருக்காது. ஈஸ்வரனே வந்து வழிகாட்டி குழந்தைகளை நம்மளை வளர்க்குறாருன்னு யாருக்கும் தெரியாது. அப்போ நீங்கள் எவ்வளோ குஷியாக இருக்கணும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. போகும்போதும் வரும்போதும் புத்தியில் வந்து இந்த படிப்பை பற்றி சிந்தனை படிச்சுக்கிட்டே நினச்சிக்கிட்டே இருக்கணும். வரதானம் என்ன சொல்கிறாங்கன்னா, யார் சத்தியதாவின் சக்தி மூலமாக எப்போதும் மகிழ்ச்சியில் நடனம் ஆடிக்கிட்டே இருக்காங்களோ அவங்க தான் மகான் ஆத்மா. உண்மையாக யார்கிட்ட அந்த சத்தியத்தின் சக்தி இருக்கோ அவங்க உள்ளுக்குள்ளே நடனம் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஒருபோதும் வாடியெல்லாம் போக மாட்டாங்க. ஏன்னா சத்தியத்தின் சக்தி. அது என்ன சக் சத்தியத்தின் சக்தினா, இந்த உலகத்தில் எதுவுமே சத்தியமே கிடையாது. கண்ணால் பார்க்கறது எதுவுமே சத்தியமே கிடையாது. எல்லாமே அழிஞ்சிரும், எதுவுமே உண்மையாக இருக்காது. உண்மை பேசிட்டா மட்டும் அந்த உண்மை கிடையாது. பாபா சொல்கிறாங்க, ஆத்ம உணர்வு, அந்த ஆத்மா மட்டும்தான் சத்தியமானது. அதுதான் நிலையாக எப்பயுமே இருக்கும். அந்த உணர்வில் யார் இருக்காங்களோ அவங்க எதுக்குமே சிக்கிக்கொள்ள மாட்டாங்க. அவங்க பயப்படவே மாட்டாங்க, பலவீனம் அடையவும் மாட்டாங்க. அவங்க எப்போதுமே மகிழ்ச்சியில் நடனம் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. சக்திசாலியாகவும் இருப்பாங்க. எதையும் எதிர்கொள்ள முடியும் அவங்களால, உறுதியாக இருப்பாங்க. ஏன்னா சத்தியத்தின் படகு ஆடும் அசையும் ஆனால் மூழ்காது.
அதனால் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சத்தியத்தின் சக்தியை வந்து தாரணை செய்யக்கூடிய மகான் ஆத்மாவாக நீங்கள் இருப்பீங்க. சத்தியத்தின் சக்தியை தாரணை செய்கிறீங்கன்னா நீங்கள் தான் மகான். ஸ்லோகன் சொல்கிறாரு, இந்த பரபரப்பான மனசு ஒரு டைம் வந்து பிஸியாக இருக்கும். அந்த டைம்லையும் மனசையும் புத்தியும் ஒரு நொடியில் நிறுத்துவது தான் மிக உயர்ந்த பயிற்சியாகும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. எந்த அந்த டைமில் வந்து நமக்கு அந்த டைமில் அந்த ஞானம் இருக்கணும். அப்பா வந்து சொல்லியிருக்காங்க அப்படி அந்த ஞானத்தை சிந்தனை பண்ணி நம்ம வந்து நல்லா அந்த அந்த டைமில் அந்த எண்ணங்களை நிப்பாட்டணும், அது பேசணும். அதுக்கு வந்து அந்த நம்மளோட குடும்பம் ஆகிய அந்த மந்திரிகள் மனம் புத்தி சமஸ்காரத்துக்கிட்ட நம்ம பேசி நம்ம வந்து அதுங்க கூட பழகி இருந்தால் மட்டும்தான் அந்த டைமில் அதுங்க நம்ம சொல்கிறத கேட்பாங்க அவங்க. அதனால் பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த மகா வாக்கியங்களை கொடுத்து ஆடாமல் அசையாமல் உறுதியாக ஆக்கிட்டீங்க பாபா. ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.